உங்களுக்கு சலாம் சொன்னால் இவ்வுலக வாழ்க்கையின் அற்பமான அழியக்கூடிய பொருட்களை அடையும் பொருட்டு நீ மூமின் அல்ல என்று கூறிவிடாதீர்கள். போர்க்களத்துக்கு போறீங்க, ஒருத்தர் எதிரிலேருந்து உங்களுக்கு சலாம் சொல்லிட்டாரு, சலாம் சொல்லிட்டா நீ முஸ்லீம் இல்லைன்னு சொல்லிடாதீங்க. இப்போ அல்லாஹ் என்ன சொல்றான்? இப்போ கேட்டகரி எல்லாம் ஏன் பிரிக்கிறான்னு புரியுதா இல்லையா? இன்னைக்கு நிர்வாகத்தில் நமக்கு இல்லாதனால நமக்கு எல்லாமே வெட்டியாக போயிருச்சு. காஃபிர் ஃபத்வா நம்ம ஏன் சும்மா கொடுத்துட்டு இருக்கிறோம்? ஏன்னா இதெல்லாம் தூக்கி போட்டாச்சு. பிஜே கூட ஒரு ஒரு பயானில் சமீபத்தில் இந்த எழுபத்தி ரெண்டு கூட்டத்தினர் பயான் இருக்குல்ல, அதில் ஒரு கிளிப்பு கூட யூடியூப்ல பார்த்தா டக்குன்னு தற்செயலாக பார்த்தா அதில் ஒரு அருமையான கருத்து சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த கிலாஃபத் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த அரசு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பேசுவதற்கு தடை விதிச்சாச்சு. மன்னராட்சியில் மன்னராட்சியில் எல்லாத்தையுமே தடை விதிச்சாச்சு. சரி, தடை விதிச்சாச்சு, கிதாபு ஓப்பனாக தான் இருக்கு, குரான் ஓப்பனாக தான் இருக்கு, அப்போ என்ன தான் பேசுறது? அப்போ டாப்பிக்கை மாற்று. அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுறாங்களாம்மா, ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அல்லாஹ் குரான் படைக்கப்பட்டதா அருளப்பட்டதா, அல்லாஹ் அரிசியில் இருக்கிறானா கீழே இருக்கிறானா, எப்படி இப்போ என்ன பண்ணுறது? அப்போ இதெல்லாம் பேசக்கூடாதுன்னா அப்புறம் இதை தான் பேசணும். அப்போ செய்ய வேண்டிய வேலையை நீங்கள் தடுத்துட்டீங்கன்னா அவர் அவரே சொல்கிறாரு, செய்ய வேண்டிய வேலையெல்லாம் அவர் சொல்லலை. அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த டாபிக்ஸ் வந்து தடை செய்யப்பட்டுருச்சு, இதுக்கு முன்னாடி என்னென்ன டாபிக்ஸ் பேசிட்டு இருந்தாங்களோ அதெல்லாம் தடை செய்யப்பட்டுருச்சு. அப்போ இருக்கிறத வச்சு தானே பேசி ஆகணும், பேசாமல் சும்மா இருக்க முடியாதுல்ல. மார்க் அறிஞர்னு சொல்லியாச்சு, பெரிய அறிவாளின்னு காமிச்சாச்சு. இப்போ திடீர்னு மன்னர் சொல்லிட்டாரு நாளையிலேருந்து கிலாஃபத் பேசக்கூடாதுன்ட்டு, இப்போ நிர்பந்தம், புரியுதா இல்லையா? அப்போ இது எல்லாமே ஏன் ஏற்படுது, ஏன் ஏற்படுது இந்த கேட்டகரிஸ்? நாம ஏன் இன்னைக்கு நாம பிரிக்கிற கேட்டகரி ஏன் வேற மாதிரி இருக்கு, ரசூல்லா பிரித்த கேட்டகரி ஏன் வேற மாதிரி இருக்கு அப்படின்னா, முதல்ல ரசூல்லா தீனுக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லை. கழுதை தேஞ்சு கட்டெருமான மாதிரி இது அவங்களே ஒத்துக்கிறாங்க. மல்டிப்புள் ஸ்டேட்மெண்ட் அவங்க கொடுக்குறாங்கன்னு வைங்க. சுபானல்லாஹ், அது அவங்க வாயிலேருந்தே வர்றாங்க. ஒரு பக்கம் கிலாஃபத் இஸ்லாத்தின் அடிப்படை இல்லை சொல்றாங்க. அந்த பயான்ல பேசக்கூடிய ஒரு ஆலிம் வந்து அவர் பேசுறார். அவர் வந்து என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அதிலே அவர் சொல்றாரு, இஸ்லாத்துடைய அசல் எல்லாம் அது கிடையாதுங்க, மற்ற கடமைகள் போல் அதுவும் ஒரு கடமைன்னு தான் இமாம் இப்னு தைமியா சொல்றாங்க. இப்போ கடமைன்னு எவ்வளோ அசால்ட்டாக மறுத்து பேசிட்டு இருக்கிற. தொழுவுல ஒருத்தன் தொழுவுல அப்படின்னா அவனை போட்டு என்ன உருட்டு விட்டுறீங்க. மற்ற கடமைகள் போல் அதுவும் ஒரு கடமை விட்டுருங்களேன். கடமைங்கிறாரு, கடமைன்னு சொல்றாரு. அதை எப்படி, அதாவது அந்த வாயில இந்த சொலட்டுவாங்கன்னு இருக்குல்ல, அது வேதம் அல்லாததை வேதம் போல் உல இது பண்ணிக்கிறது, அந்த அலங்கார வார்த்தைகள் போட்டுக்கிறது, அந்த ட்ரெஸ்ஸுகள், அவங்களுடைய தோற்றங்களை பார்த்தா நபியே நீர் வியந்து போயிரு அப்படிம்பாங்களே, அது மாதிரி அவங்க இது பண்ணிக்கிறது, அந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு சொல்கிறேன். சாதாரண ஒரு கடமைகள்ல ஒரு கடமைங்க அது. அதை போய் இஸ்லாத்துடைய அஸ்திவாரம்ங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. இப்போ கடமை தானே, அப்போ செய்யுங்க, கடமை நிறைவேற்றுங்க. அப்போ கடமையை கடமை நிறைவேற்றுறேன்னு ஒரு கூட்டம் பேசும்போது அது எப்படி ஹலாமாயிரும், அது எப்படி வழிகேடாயிரும், அது எப்படி ஃபசாதாயிரும், அது பார்க்கணும் இல்லை. அதே இன்னொரு ஆளையும் பேசுறாரு, என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹாக்கிமியத் சொல்றாரு. ஆச்சரியம், ஹாக்கிமியத் இல்லைன்னு சொல்லி மறுத்து அவங்க வீடியோ போட்டிருக்காங்க. லா இலாஹா இல்லல்லா அப்படின்னா இனில் ஹுக்மு இல்லா இல்லா, அதிகாரம் கட்டளையிடும் அதிகாரம் அல்லாவுக்கே தவிர வேறு யாருக்கும் இல்லைங்கிறது இன்க்ளூடட் அப்படின்னு சொல்லி மௌலானா மௌதூதி அவர்கள் புக் எழுதுறாங்க.
அடி இஸ்லாத்தின் அதாவது குரானின் நான்கு அடிப்படை சொற்கள் அதில் எல்லாம் அவர் விரிவாக அதில் எழுதுவார். லா இலாஹ இல்லல்லாஹ் இதுவும் இன்க்ளூடட் அவர் பேசுறாரு. யார்? ஒரு சலஃப் உலமா அவர் பேசுறாரு. ஹாக்கிமியத் ஹா தௌஹீதே ஹாக்கிமியா அவர் சொல்றாரு. தௌஹீதே ஹாக்கிமியா. அவருக்கு தலைப்பு என்னன்னா இஸ்லாம் கூறும் அரசியல் அந்த தலைப்பு கொடுத்துட்டாங்க. அந்த தலைப்புலயே அவருக்கே அறியாம அவர் என்ன பேசுறாருன்னு பேசுறாரு. பேசிட்டு சொல்றாரு, உலமாக்கள்லாம் சொல்றாங்க இனில் ஹுக்மு இல்லா இல்லா லா இலாஹ இல்லல்லாஹ் இன்க்ளூடே என்ன அப்படின்னா ஹாக்கிமியத்தும் அடங்கும். குரான்ல இது இருக்கு, ஹாக்கிமியத்துக்கு ஆதரவாக இரநூறுக்கும் மேற்பட்ட ஆயத்துகள் இருக்கு. மறுமையில தான் சாட்சி சொல்லுவீங்கன்னு பார்த்தேன், இங்கே இங்கேயே வா சொல்றேன், இரநூறுக்கும் மேற்பட்ட ஆயத்துகள் இருக்கு சொல்லிட்டு அவரு கூடுதலா சொல்றாரு, மறைமுகமாக குறிக்கும் விதமாக இருக்கு, நேரடியா இல்ல. அல்லாஹ் வச்சான்ல உங்களுக்கு செக்கு, நேரடியா வச்சு அல்லாவுக்கு நிறுவ தெரியும். மூமின்கள் மறைமுகமாக சொன்னாலும் தேடி எடுத்துக்குவாங்க அவங்க. அதை ஏன்னா அவங்களுக்கு சொர்க்கத்துக்கு போகணுங்கிற கட கவலை, உங்களுக்கு தலைப்புக்குள்ள பேசணுங்கிற கவலை. நீங்க டாபிக்குள்ள எடுக்கும்போது அது டாபிக்ல எடுத்துட்டு அப்படியே வந்துட்டீங்க. அவன் மைண்ட் வாஷ் சத்தமா பேசிட்டீங்கன்னா அப்படின்னு அது மாதிரி டாபிக்குள்ள சொல்ற இரநூறுக்கும் மேற்பட்ட ஆயத்து இருக்குன்னா எவ்வளோ பெரிய துரோகம் இது. இதே ஆலிம் கிலாஃபத்துக்கு எதிராக பேசின பயான் வேற மாதிரி இருக்கு. அதே சம்பந்தப்பட்ட ஆலிமு கிலாஃபத்துக்கு எதிராகவும் ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம்லாம் பேசுறாரு. ஆச்சரியமா இருக்கு. இப்போ அதெல்லாம் எடுத்து போட்டு மக்களுக்கு நம்மளே காமிப்போம் இன்ஷால்லா. அதை எடுத்து போட்டு எப்படிலாம் பேசுறாங்க பாருங்க. இது இவங்களை நம்பி தான் இவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, நேர்வழி காமிச்சிட்டு இருப்பாங்க. இவங்க தான் ஹிதாயத். இரநூறுக்கும் மேற்பட்ட ஆயத்துனா சாதாரணமா தர்காவுக்கு போகக்கூடாதுன்னு குரான்ல எத்தனை ஆயத்து இருக்கு? ஒரு ஆயத்து கூட இல்லை. இன்னும் சொல்ல போனால் ஐயாக்கா நாபுது ஐயாக்கா நஸ்தைன் அதை வச்சுக்கிட்டு இத்தனை பேருக்கு முஷ்ரிக் ஃபத்வா, ஹோல்சேல் முஷ்ரிக் ஃபத்வா, அதுவும் பெரிய பல்க் பேக்கேஜாக கொடுத்து ஒரு ஃபிர்கா ஃபிர்காவை நரகத்துக்கு தள்ளிட்டு இருக்கிறீங்க. இரநூறு ஆயத்தை ஒருத்தன் மறுத்தானா எவ்வளோ பெரிய குற்றவாளி. அப்போ உலமாக்கள் யார் உலமாக்கள் அவங்கெல்லாம்? இவானல் முஸ்லிமீன்களும் ஜமாத் இஸ்லாமி உலமாக்கள் அவங்கெல்லாம் உங்களுடைய சலஃப் உலமாக்கள் தானே. அதான் சொல்கிறேன்ல, உலமாக்களும் அது சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. இங்கே ஒரு சார்ந்த உலமாக்கள் இல்லை, உலகத்தில் இருக்கிற எல்லா உலமாக்களும் ஹிலாஃபத்தை வலியுறுத்தி பேசியிருக்காங்க. அது தௌஹீதில் அடக்கம், ஹாக்கிமியத் வந்து லாயிலா இல்லல்லால் அடக்கம், எல்லாமே பேசியிருக்கிறாங்க. இவங்க வந்து மறுத்து பேசுகிறாங்க. அதுவும் இப்போதான் மறுத்து பேசுகிறாங்க. அதே ஒரு தலைப்புக்குள்ளே கொடுத்து பேசுனா இவங்களே ஆதரிச்சும் பேசுகிறாங்க. என்ன கணக்கில் இவங்க பேசுகிறாங்க? ஒன்று அந்த சபையில் நினச்சி I think மீடியாவும் அவங்களே அப்லோடும் பண்ணுறாங்க, அது பப்ளிக்காகவும் அப்லோடு பண்ணுறாங்க. அது அப்லோடு பண்ணி இதுதான் அப்படிங்கிறதும் அது தனியாக பேசுகிறாங்க, பேசிட்டு விட்டுறாங்க. அப்போ இதுதான் பொசிஷன். அப்போ புரிஞ்சுக்கங்க. அப்போ இப்போ இஸ்லாமுங்கிறது இவ்வளோதான், முஸ்லீம்ங்கிறது எதுக்கு டெஃபினேஷன் எடுக்கிறோம் இதுதான். அதாவது அரசாங்கத்தில் அவனுடைய பொசிஷன் என்ன, ஒரு படையெடுத்து போனால் அவனை அவனுக்கு வந்து அவனுக்கு எதிராக சண்டை போடுறது அனுமதிக்கப்பட்டதா அனுமதிக்கப்படலையா, அப்போ அவனுடைய அவன் கறி அறுத்து கொடுத்தானா சாப்பிட்றதா இல்லையா, இவ்வளோதான். இங்கே சொர்க்கம் நரகம் மேட்ரே இல்லை, வரல. அதுக்கு அடுத்த கேட்டகரி தான் அந்த ஈமான்ல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிரிக்கிறாங்க. அது சொல்றாங்க. அது அடுத்த கேள்வி வருது இல்லை, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஈமான் என்பது என்ன அப்படிங்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்க, அல்லாஹ்வை நம்புவது, ரசூல்களை இறைவேத தூதர்களை நம்புவது, வேதங்களை நம்புவது, மலக்குமார்களை நம்புவது, மறுமையை நம்புவது, விதியை நம்புவது என்று சொல்லி இந்த ஆறு விஷயம் பண்றாங்க. இப்போ இந்த ஆறு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஆறு விஷயம் யார் வந்து உறுதியா நம்புறது? இப்போ நான் உறுதியா நம்புறேன்னா உங்களால சொல்ல முடியுமா? இவ்வளோ பயான் பேசுறேன், யூடியூப் சேனல் வச்சு நடத்திட்டு இருக்கேன், புகழுக்காக கூட நடத்தியிருக்கலாம், யாராவது எனக்கு பின்னாடி பணம் கொடுத்து கூட இயக்கியிருக்கலாம், எவ்வளோ இருக்குல்ல, பாசிபிலிட்டிஸ் இருக்குல்ல, எது வேணாலும் நடக்கலாம். அப்போ உள்ளத்தில் நம்பியிருக்கேன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதே மாதிரி நீங்கள் நம்பியிருக்கீங்கன்னு நான் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்போ எங்ககிட்ட அதற்குண்டான சோர்ஸ் ஆஃப் நாலேஜே கிடையாது. ஸோ இதில் டிபேட்டே பண்ணக்கூடாது. யார் சொர்க்கத்துக்கு போவா, யார் நரகத்துக்கு போவா, இதில் டிபேட்டே பண்ணக்கூடாது. நாம் சிரமப்படவும் வேண்டியதில்லை. ஏன் வழக்கு யார்கிட்ட போக போகுது? அல்லாட்ட போய் அல்லா போய் அந்த காலத்தில் என்ன நடந்துச்சுன்னு எனக்கெல்லாம் தெரியாதுன்னு நல்லா பேச போகிறானா? அவன் ஒவ்வொன்றையும் பதிவு செஞ்சு வச்சிருக்கிறான், மறைவானதை அறிஞ்சு வச்சிருக்கிறான், அவன் எல்லாமே அவன் தெரிஞ்சு வச்சிருக்கான். ஸோ இது நம்ம அழட்டிக்கவே கூடாத ஒரு டாபிக். இது முஸ்லீமா இல்லையான்னு வேணால் நம்ம கொஞ்சம் அழட்டிக்கலாம். ஏன்னா அதனோட நமக்கு சில விவகாரங்கள் இணைஞ்சிருக்கு. ஈமானோட நமக்கு ஏதாவது விவகாரம் இணைஞ்சிருக்கா? உங்க ஈமானோட எனக்கு ஏதாவது இணைஞ்சிருக்கா? ஏன் ஈமானோட உங்களுக்கு ஏதாவது இணைஞ்சிருக்கா? ஒன்றும் கிடையாது. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் இது உள்ளத்துக்கு சார்ந்த விஷயம். இதை ஈமானை பற்றி அந்த அந்த ஹுஜராத்திலேயே அடுத்த வசனத்திலே அல்லாஹ் தெளிவுபடுத்துறான். உண்மையில் அந்த சொல்றான்ல, அந்த அர அரபு அந்த அரபுகளை பார்த்து, நாட்டுப்புற அரபுகளை பார்த்து நீங்க நம்பிக்கை கொள்ளவே இல்லை அப்படின்னு சொல்றான். சொல்லிட்டு அல்லாஹ் விடலை. உண்மையான நம்பிக்கைன்னா என்னன்னு தெரியுமாப்பா, அதையும் கேட்டுட்டு போங்க. போயிட்டு அடுத்த தடவை வரும்போது அது நம்பிக்கையோட வாங்கங்கிற லெவலில் அல்லாஹ் சொல்றான். இது அடுத்த தடவை வருவீங்களா ஹஜ்ஜுக்கு, அப்பயாவது நம்பிக்கையோட வாங்கங்கிற லெவல் அல்லாஹ் சொல்றான். நம்பிக்கைன்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுங்க. உண்மையில் இறை நம்பிக்கையாளர்கள் என்றால் அல்லாவின் மீதும் அவனுடைய தூதரின் மீதும் நம்பிக்கை கொள்கிறார்கள். நம்பர் ஒன், அல்லாவின் மீதும் அவனுடைய தூதரின் மீதும் நம்பிக்கை கொள்கிறார்கள். பிறகு அவர்கள் எவ்வித சந்தேகமும் கொள்வதில்லை. இது உண்மையான இறைவன் தானா, இஸ்லாம் உண்மையான மார்க்கம் தானா, ரசூல்லா உண்மையிலேயே அல்லாஹ்வுடைய தூதரா, இதில் அவங்க சந்தேகமே கொள்ள மாட்டாங்க. அவர்கள் தங்கள் சந்தேகம் கொள்ள மாட்டாங்க. இது வந்து நம்பிக்கை சார்ந்த விஷயம். அடுத்தது இவங்களுக்கு அமல்கள் வேற, தொழுக நோம்பு இங்க கிடையாது, அதுக்கு சொர்க்கமும் வாக்குறுதி கிடையாது. எது அது? மூமின்கள் நோன்பு வச்சா ரையான் வாசல் திறக்கப்படும். மூமின்கள் தொழுகா அவங்களுக்கு வந்து அந்த தொழுகைக்கு வந்து இருபத்தி ஏழு மடங்கு கூலி கொடுக்கப்படும். மூமின்கள் ஹஜ்ஜு செஞ்சா ஹஜ்ஜுக்கு வந்து ஏற்கப்படும். முஸ்லிம்கள் செஞ்சா பத்தாது. அப்போ ஈமான் லெவலில் வரணும். அப்போ மூமின்கள் கண்டிஷன் நல்லா சொல்றான். மூமின்கள் மேலும் மூமின்கள்லாம் யாரு? அல்லாஹ்வை நம்புவாங்க, அவனுடைய ரசூலை நம்புவாங்க, சந்தேகப்பட மாட்டாங்க. ரிவர்ஸ் கியர்லாம் அவங்க வண்டி போகாது, ஃப்ரண்ட்லேயே தான் அவங்க போயிட்டு இருப்பாங்க. அல்லாஹ் சொல்றான், தங்களுடைய செல்வங்களாலும் உயிர்களாலும் அல்லாவின் வழியில் போராடுகிறார்கள். செல்வங்களை இறக்குவாங்க, தங்களுடைய உயிர்கள், உயிர்கள்லாம் என்ன, டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க, வாழ்க்கையை அர்ப்பணிப்பாங்க அல்லாஹ்வுடைய பாதை. அப்போ அல்லாஹ்வுடைய பாதை என்ன? அது டெஃபினேஷன் குரானுக்கு போங்க.
புரியுதா? போராடுறதுன்னா என்ன, அதுக்கு டெஃபினேஷன் குர்ஆன் ஃபுல்லாக அது அந்த இரநூறு வசனம் இருக்குல்ல, அந்த இரநூறு வசனத்தில் வரும். சுற்றி வளைச்சி இப்படி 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 வரும்போது ஒரு மூமின் வந்து இவ்வளோ பேக்கேஜ் வரும். மூமின் பற்றி பேசணும்னா இன்ஷால்லா அது ஒரு தொடராகவே பேசணும். குர்ஆனில் ஈமான்னா யார், மூமின்னா யாருன்ட்டு அவ்வளோ டீட்டெயிலாக வந்து அல்லாஹ் பேசுவான். அப்போ அல்லாஹ் சொல்கிறான், அத்தகையவர்கள் தாம் உண்மையால்.